அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்ல.
இங்கே வருங்க, இங்கே வருங்க.
சுருதி அந்த ஜாக்கெட் கொண்டு போய்
ஆ
தானே இங்க வா, இதை மாட்டி விடு. என் மாலை அண்ணையும் போட்டா.
ஒரு
போயிருப்பாங்க, போய் பாரு. ஒரு சேலை கொண்டு வந்து விடு.
இங்க பாருங்க.
ஓகே, வாங்க.
இங்கிட்டு வாடா.
ஆரம்பிக்கும் போது கூட தண்ணி
எப்படி இருந்தாலும்
அவ்வளவுதான், சேலை இப்படி நல்லா தான் கட்டிட்டு
இரு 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 இரு. அண்ணி வாங்க. வாங்க கமா.
என்ன சேனல் ப்ரோ? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Tharmar Sathya Tharmar Sathya.
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருமா.
கொஞ்ச நேரம் பேசாம வீட்டுல வந்து
இங்க பாருங்க, ரெடி.
இங்க யாரு ஒரு ஏன் மறந்துட்டு இருக்கா?
சரி வா.
கரெக்டாக ஆறு வரும், ஆரம்பிக்குமா அடிதான். கூட்ட முடியாது, கூட்டலாம், கூட்டி கை கிச்சு நடக்க கூட்டக்கூடாது, விட்டுறேன். அந்த கையில போட்டலாம், அந்த கையில போட்ட முடியாது.
முடியாது சொன்னா கேளுங்க. மடக்காம இந்த மடக்கு ஒரு மடக்கு மட்டும் இப்படி மடக்கி சுத்தி அவ்வளவுதான். ஆஹா, அப்படி
மடக்க கூடாதான்னு தான் சொல்கிறேன். மடக்கி மடக்க
இப்படி தான் மடக்க கூடாது. இப்படி மடச்சு விடணும். நிற்காது, கீழே கீழே வந்துட்டே இருக்கும்.
பட்டினை மேலே வரலும் போட்டு அந்த பட்டினி கழுத்து பட்டினி கூட பத்து நிமிஷத்தில் கட் பண்ணிட்டுவாங்க.
கையை டைட்டாக இருக்குமியா. ஊக்கு விடு, ஊக்கு விடு.
மாப்பிள்ள என்ன உன் கேமராவோட இங்கே தெளிவாக தெரியுது. ஏன் மாப்பிள்ள? மாப்பிள்ள உன் கேமராவோட தெளிவாக தெரியுது.
இதோட
ஏன் இங்கே வாரியா? இங்கே வாரியா? இங்கிட்டு வாடா, இங்கிட்டு தர்ற. அங்கே வாரி எவ்வளோ தெரியாது. நீ என்ன ஒரிஜினல்?
இதெல்லாம் துண்டு போட முடியுமாயா? அதான் காலை கொண்டு மாதிரியா பார்க்கத்தான் நல்லா இருக்கு, துண்டு போட முடியாது. இந்த கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை கவர் பண்ண முடியல. இந்த வீடியோ போயிட்டு செல்லுதான்
அப்புறம் என்ன பண்றது?
இல்லை, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. கேமரா கவர் பண்ண முடியல. பா இடுப்பு வரைக்கும் தான் தெரிறாரு.
வளர்த்தி.
கழுவு கழுவு கோத்தங்களை விடா.